Hi friends, welcome to Rajini Arumugam. தலைவர் பட்டத்துக்கு மேலே வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஒரு கண் இருக்குது. சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்குன்னு ஒரு தனி பிராண்ட் இருக்குது. இன்றைக்கு இருக்கிற நடிகர்களை விஜயிலேருந்து அறிமுக நடிகர் வரைக்கும் வந்து அந்த பட்ட அந்த பட்டம் தனக்கு கிடைக்காதா என ஏங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது இப்படி இருக்க, இப்போ அரசியல்லையும் வந்து சூப்பர் ஸ்டார் பட்டத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் மகாராஷ்டிரா தேர்தலில் வந்து பாஜக வந்து வெற்றி பெற்ற நிலையில் தலைவரோட குக்கும் பாடலில் வரும் தலைவர் நிரந்தரம் அப்படிங்கிற வரியை மென்ஷன் பண்ணி பிரதமர் நரேந்திர மோடியை வந்து சூப்பர் ஸ்டார் மோடி என்று பாஜக தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ்தலத்தில் பதிவு போட்டிருக்காங்க. ஸோ ரஜினி பட்டத்தை போட்டோம்னா அது வேர்ல்டு ஃபுல்லாக வந்து பாப்புலர் ஆகுங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவமே உதாரணம். வேற என்ன இதுக்கு மேலே உதாரணம் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.